வாங்க மக்களே, கொள்ளுப்பருப்பு முருங்கைக்கீரை துவையல் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் ரெண்டு தக்காளி, பெரிய வெங்காயம், வரமிளகா, பூண்டு எல்லாம் வச்சுருக்கேன். ரசத்துக்கு புளியும் தக்காளியும் ஊற வச்சுருக்கிறேன். முருங்கைக்கீரையை நல்லா உருவி கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு வாணலி அடுப்பில் வச்சுட்டு மிளகு சீரகம் போட்டுட்டு வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் போட்டு வணக்கலாங்க. பச்சை மிளகாய் இருந்தால் அதுவும் போடலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க, சீக்கிரம் செஞ்சிடலாம். ரொம்ப சத்தானதும் கூட. ஒரு பத்து கொத்து முருங்கைக்கீரை இருந்தால் போதுங்க, செஞ்சிடலாம். கொள்ளுப்பருப்போடு இது எக்ஸ்ட்ரா போட்டு செய்கிறோம், அவ்வளோதான். ஆனால் சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அது கூட சூடான சாப்பாட்டில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போடுறேங்க. இதுக்கு ரெண்டு வெங்க தக்காளியை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வணக்கலாங்க. தக்காளி பாருங்கள் நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் முருங்கைக்கீரை போட்டுக்கலாங்க. ஒரு பத்து கொத்து முருங்கைக்கீரை இருந்தால் போதுங்க. முருங்கைக்கீரையில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குதுங்க. வாரத்தில் ஒரு நாள் முருங்கைக்கீரை கண்டிப்பாக சேர்த்துக்கணும். குழந்தைங்க எப்படி சாப்பிட்றாங்களோ அந்த மாதிரி கொடுக்கணும். இந்த கொள்ளுப்பருப்போடு சேர்த்து செஞ்சு கொடுக்கும்போது அந்த முருங்கைக்கீரையோட கசப்பு சுவையே தெரியாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அந்த தக்காளியோட தண்ணியிலேயே முருங்கைக்கீரை நல்லா வெந்துருங்க. இதுக்கு தனியாக நம்ம தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொள்ளு பருப்பு போட்டுக்கலாம். நான் தண்ணி இருத்து கொள்ளு பருப்பு வச்சுருக்கேன். தண்ணி ரசத்துக்கு எடுத்துட்டேன். அது கூடயே சேர்த்து கொஞ்சம் வணக்கி விட்டுக்கலாம். கொள்ளு பருப்பு ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இதில் இந்த சூட்லேயே கொஞ்சம் வெந்துடும். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க.
அவ்வளோதாங்க. நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கலாங்க. ஒன்றும் பாதியாக அரைச்சா கூட போதுங்க, நெகு நெகுன்னு அரைக்க தேவையில்லை. முருங்கைக்கீரை துவையல், முருங்கைக்கீரை கொள்ளு துவையல் ரெடி. எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.